எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா, சாரீல வர பெல்ட் இருக்கு இல்லையா? அது வந்து நெறைய பேர் நம்ம வேணாம்னு சொல்லிடுறாங்க. அத வந்து நம்ம நெக்குக்கு எப்படி பார்டரா வைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்கணும். அந்த டிசைன் எவ்வளோ இருக்கோ நம்ம அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கிறோம். ஏன்னா வந்து பெரிய பார்டரா வேணாம்னு சொல்லிட்டாங்க. சில பேர் வந்து பெருசா வேணும்னு சொல்லுவாங்க. இது வந்து அவங்க மெலிசே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இதுவே பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 1 இன்ச்சு வந்துரும். 1 இன்ச்சுக்கு மேல தான் வரும். நம்ம பாதி மடிச்சு வச்சுட்டு, அந்த நாட்டை வந்து நம்ம பின்னாடி வந்து ப்ளவுஸுக்கு வந்து நம்ம நாட்டா யூஸ் பண்ணிக்க போகிறோம். 2 ப்ளவுஸ் தைக்க போகிறோம். 2 ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா, 2 ப்ளவுஸ் வந்து பிங்க் ஒன்று, க்ரீன் ஒன்று இருக்கா. இதில் வந்து டிசைன் வேறு மாதிரி கொடுத்துருக்கான். அதில் வந்து டிசைன் வேறு மாதிரி கொடுத்துருக்கான். இப்போ இதுவும் பாருங்க, நான் பாதி கட் பண்ணிவிட்டு மடிச்சு தைச்சிட்டு தான் அப்புறமா நான் வந்து ஜாயின் பண்ணுவேன். அதாவது நெக்குக்கு வைப்பேன். அவங்க வந்து தூக்கி போட்டிருப்பான் வேணான்னாங்க. நான் தான் சரி பின்னாடி டிசைன் வச்சுக்கோங்க அழகாக இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். இது ஒரு வீடியோன்னு சொல்லி போடுறியாம்மான்னு கேட்காதீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இதை நிறைய யூஸ் பண்ண மாட்டாங்க. வேணாம்னு சொல்லி தூக்கி போடுறாங்க. சின்ன பசங்கன்னா அந்த பெல்ட் வச்சுக்கிறாங்க. பெரியவங்க வந்து வேணாப்பா எனக்கு அது எதுக்கு அப்படின்றாங்க. அதுக்கு தான் நான் வந்து டிசைனாக பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து நீங்கள் வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம எப்பவுமே பேக் நெக் அடிச்சு திருப்பிடுவோம் இல்லையா? அடிச்சு திருப்பிட்டு இது பாருங்கள், பட்டியாக வச்சா வேறு மாதிரி இருக்கும் இல்லையா? அதை கட் பண்ணிட்டோம் நம்ம. இப்போ ஓரமாக மடிச்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓரமாக மடிச்சு வச்சுக்கிட்டு உங்களுக்கு பட்டியாக வச்சுப்பீங்கன்னா பட்டியாக கூட வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து அந்த பிசு தெரியக்கூடாது இல்லையா? அதனால் நம்ம ஓரமாக மடிச்சு வச்சுக்கிறேன். ஒரு பக்கம் வந்து பைப்பிங் மாதிரி கொடுத்துருந்தேன் அதுலேயே, அதனால் நான் அதை அப்படியே வச்சுக்கிறேன். இப்போ இது வந்து ஓரமாக நான் மடிச்சு வச்சுக்கிறோம். இது சிம்பிள் ஒர்க் தான், அதனால் பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நிறைய பேர் தூக்கி போடாதீங்க. இதை ரெண்டாக கட் பண்ணி கூட நமக்கு ஃப்ரண்ட்டு கூட வைக்கலாம். ஆனால் டிசைன் வந்து சரிப்பட்டு வரல. ஏன்னா அதில் வந்து பூ கொடுத்துருக்கான். அந்த பூ வந்து கட் பண்ணும்போது வந்து இது டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. அதனால் வந்து நான் வந்து பேக் மட்டும் வச்சேன். நான் ரெண்டாக கட் பண்ணி ஃப்ரண்ட்டுக்கு கொஞ்சம் வைக்கலான்னு பார்த்தேன். ஆனால் நல்லா இல்லை. அப்புறம் நான் வந்து சப்போஸ் டிசைன் என்ன மாற்றி கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் ஏன்னா உங்களுக்கு ஏன்னா அது மாதிரி டிசைன் வந்துச்சுன்னா நீங்கள் அது மாதிரி வைங்க. சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம வந்து இப்போ இதுக்கு முதல்ல நம்ம வந்து நாட்டு உள்ளேயே வைப்போம் இல்லையா? அதுக்கு நான் மார்க் பண்ணுறேன். இப்போ நம்ம பார்டருக்குள்ளேயே வச்சிட்டோம்னா மேலே பிசு தெரியாதுல்ல. அதனால் வந்து எந்த அளவு தேவையோ அந்த அளவு வந்து நான் நாட்டுக்கு வந்து நான் மார்க் போட்டுக்கிறேன். இவங்க கொஞ்சம் பாடியாக தான் இருப்பாங்க. அதனால் வந்து ஒரு 3.5 இன்ச்சு வச்சா கரெக்டாக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இப்போ பிளைன் சாரி வருது இல்லையா? அந்த பிளைன் சாரியோட ப்ளவுஸ் தான் இது. இது நிறைய ட்ரெண்டிங்கில் போச்சு. ஏன்னா 2 வருஷமாக போயிட்டுருக்குங்க இந்த மாடல். ஆனால் நம்ம கூட சேல்ஸுக்கு நான் கூட போட்டிருந்தேன். கஸ்டமர் நம்மக்கிட்ட எடுத்தாங்க. ஆனால் நான் ஒன்றும் இதில் எடுக்கவே இல்லை. பிளைன் சாரி எடுத்து நான் வந்து ப்ளவுஸ் ஆனால் வேறு தான் எடுத்துக்கினேன். ஏன்னா எனக்கு நெட்டட் கொஞ்சம் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துக்கல. நான் பார்த்துருப்பீங்க நீங்கள், நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன் இந்த பிளைன் சாரி வந்து நான் கட்டியிருந்தது சொல்லிட்டு. ஆனால் வந்த புதுசில் ரேட்டு பார்த்தீங்கன்னா செம்ம ஜாஸ்தியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 500 600ல் குறைஞ்சிச்சு. இப்போ பாருங்க, நம்ம நாட்டுக்கு வந்து ரெடி பண்ணிட்டோம்.
நாட்டு வச்சிட்டோம். இப்போ பார்டர் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம மடித்து தச்சு எடுத்துக்கிட்டோமா? மடித்து எடுத்து தச்சுட்டு இப்போ நம்ம பார்டர்லாம் தைப்போம் இல்லையா, பார்டர் லேஸ்லாம் தைப்போம் இல்லையா, அதே மாதிரி தான். இது வந்து பேக் நெக்கு மட்டும் தான் வைக்க போகிறோம். கரெக்டாக அந்த பைப்பிங் இந்த பக்கம் வச்சுட்டு இந்த பக்கம் மடிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் இந்த பக்கம் வச்சுக்கோங்க. சப்போஸ் இதில் பிங்க் கலரில் என்ன லேஸ் வைக்கிறீங்களா கூட நீங்கள் லேஸ் கூட வச்சுக்கலாம், அழகாக தான் இருக்கும். லேஸ் வச்சுட்டு கூட நீங்கள் பக்கத்தில் வச்சிங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். அவங்க அதெல்லாம் வேணாம் சொல்லிட்டாங்க. நான் உங்களுக்கு என்ன ஐடியானா, உங்களுக்கு அந்த சாரீ கலரில் வந்து நீங்கள் லேஸ் வச்சுக்கலாம், பூ கலரில் லேஸ் வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ அந்த கார்னர் வரும்போது மட்டும் நல்லா பொறுமையாக மடித்து வைங்க. ஏன்னா கொஞ்சம் பட்டையாக இருக்குல்ல, அதனால் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து பார்டர் கிட்ட வரும்போது கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் முதல்ல அந்த ஸ்ட்ரெயிட் ரவுண்டு தச்சுக்கோங்க. தச்சுட்டு இந்த கார்னர் இருக்கு இல்லையா, அந்த கார்னர் ரவுண்டு சொல்லிட்டேன், கார்னர் இருக்குல்ல அதுக்கு நேராக தச்சுக்கோங்க. தச்சு திருப்பினீங்கன்னா உங்களுக்கு வந்து சுருக்கம் வராமல் வரும். சரிங்களா? நீங்கள் அப்படியே தைச்சிங்கன்னா கொஞ்சம் சுருக்கம் வரும். அதனால் வந்து நீங்கள் கார்னர் முதல்ல தச்சுக்கிட்டு அப்புறம் தைங்க, அழகாக வரும். பொறுமையாக வந்து ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் எம்மிங் வச்சுட்டு வச்சிங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கும். அதனால் எம்மிங்லாம் வைக்காதீங்க, அடிச்சு திருப்பிட்டு வைங்க. சரிங்களா? இது ஒரு வீடியோன்னு போடுறியாமான்னா இது நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய பேர் வச்சுருப்பீங்க, நிறைய பேர் தெரியாதவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, பிகினர்ஸ். ஓகேவா? நம்ம போடுறதானங்க டிசைனு, மற்றவங்க சொல்கிறத விட நம்மளுக்கு என்ன பிடிக்குதோ அதுதான் நம்ம போட போகிறோம். நம்மளுக்கு பிடிச்சிருந்தா இது வச்சுக்க போகிறோம். நிறைய பேருக்கு தெரியாது, ஏன்னா பெல்ட் நிறைய பேர் தூக்கி தூக்கி போட்டுருக்காங்க இல்லையா, அதனால் வந்து நான் இந்த வீடியோவாக போடுறேன். நீங்கள் இது மாதிரிலாம் வச்சுருக்கீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு யாராவது வச்சுருக்காங்கன்னு தெரியாது. நம்ம கடை, வீடு, உலகம் அதே தான். நிறைய யூடியூப்பில் நம்ம பார்க்குறோம். ஆனால் நான் யாரையும் யூடியூப்பில் பார்க்கவே இல்லை இந்த வீடியோ. இன்னும் நம்ம டெய்லர் ஒர்க்கில் எப்பவுமே நம்ம அப்டேட் ஆகிட்டே இருக்கணுங்க. ஏன்னா நம்ம கற்றுக்கிற மாதிரியே நம்ம இப்போ டிசைன்லாம் பார்க்குறோம். அப்போ கற்றுக்கும் போது வேறு வேறு டிசைன் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வேறு வேறு டிசைனில் என்னென்னவோ மாடல் வந்துச்சு. அப்போ அதுக்கேற்ற நம்ம அப்டேட் ஆகிட்டு தானே இருக்கணும். அதனால் வந்து புது புது மாடல் வர வர நம்ம வந்து கற்றுக்கிட்டே இருக்கணும். டெய்லரிங்கில் வந்து நம்ம அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் க்ரீன் முடிச்சிட்டேன். இப்போ வந்து பிங்க் கலரும் அதே மாதிரி தான் அடிச்சு திருப்பிக்கிட்டேன். அடிச்சு திருப்பிக்கிட்டு அந்த பார்டர் மடித்து தைச்சிருக்கேன். நான் எப்படி தைக்கிறேன்னு காமிக்கிறேன் பாருங்கள். அது வந்து நம்ம அருங்கோண கழுத்து வச்சோம், இது வந்து பா கழுத்து வைக்கிறோம். இதுவும் அதே மாதிரி தான். நீங்கள் வந்து எந்த அளவு வருதுன்னு பார்த்துக்கங்க. சப்போஸ் நெக்கு சின்னதாக போடுறாங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டுக்கும் வந்துடும். நெக்கு பெருசாக போடுறவங்களுக்கு ஃப்ரண்ட்டுக்கு வராது, பேக்குக்கு மட்டும்தான் வரும். ஏன்னா பெல்ட்டு பார்த்தீங்கன்னா 1 மீட்ரு கிடையாது, கம்மியாக தான் இருக்குது. அரை மீட்ரு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் பேக் நெக் மட்டும் வருது. ஒரு 3/4 மீட்ரு இருந்தால் கூட நம்ம நெக்குக்கு ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் வந்துடும். ஆனால் இது வர மாட்டுது. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். சப்போஸ் நெக்கு கம்மியாக போடுறாங்கன்னா அவங்களுக்கு ஒன்றா வரும். ஒரு 4 இன்ச்சு அது மாதிரிலாம் போடுறவங்களுக்கு ஒன்றா வரும். இது ரெண்டு நெக்குமே கொஞ்சம் பெரிய நெக்கு தான். இது நான் வச்சு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ரொம்ப அழகாக இருக்குன்னு சொன்னாங்க. கஸ்டமர் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நான் இதை ஷார்ட்ஸாக கூட போட்டிருக்கேன் கஸ்டமர்கிட்ட வாங்குற மாரி. ஓகேவா? இப்போ நான் ஏன் கண்டென்ட்டு போடுறேன் பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு எப்படி துணி வாங்கணும், எப்படி துணி டெய்லர் கடையில் என்ன நடக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியல. இது மாதிரி தான் நான் எங்கள் கடையிலலாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து உங்களுக்கு கண்டென்ட்டாக போடுறேன். உங்களுக்கு வீடியோ மட்டும் போட்டால் போர் அடிக்கும்னு சொல்லிட்டு தான் நான் கஸ்டமர்கிட்ட பேசுகிற மாதிரி உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். அது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா எனக்கு சொல்லுங்கள். எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, இதேமாரி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளாம் கஷ்டப்பட்டு மேலே வந்தவங்க தான். எடுத்த உடனே நம்ம எல்லாமே டிசைன் ஒர்க்கு அதெல்லாம் நம்ம பண்ணலை. ஏன் நம்ம சொல்லுவானே, அதுக்கப்புறம் அப்புறம் தான் ஒன்று ஒன்றா தானே நம்ம கற்றுக்க முடியும். நம்ம கற்றுக்கும் போது வேறு வேறு டிசைன் தானே. இப்போ பார்த்தீங்கன்னா வேறு வேறு டிசைன் வந்துருச்சுல. நம்ம கற்றுக்கும் போதெல்லாம் லேஸ் ஒர்க்குனே ஒன்று கிடையாது. அதுலேயே ஒரு ஃப்ளீட் வச்சுட்டு, அதுலேயே பஃப் வச்சுட்டு, பார்டரில் டிசைன் பண்ணிட்டு தான் நம்ம அப்போல்லாம் போட்டோம். நான் கற்றுக்கும் போது சொல்கிறேன். இப்போ பாருங்கள் என்னென்னவோ வந்துருச்சு. ஆனால் மாடல் பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்கு. ஆனால் நான் யோசிப்பேன், அந்த காலத்து ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம நடிகருங்கெல்லாம் நிறைய நிறைய பேர் சினிமாவில் பழைய ஆளுங்கெல்லாம் பார்ப்பேன். நிறைய அம்மா, சாவித்திரி அம்மா, ஜெயலலிதா அம்மா, அப்போ நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அவங்க ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அந்த எம்ப்ராய்டரிலே டிசைன்லாம் நிறைய போட்டிருக்காங்க. அப்புறம் அவங்க ஸ்டிச்சிங்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே உடம்போடு வச்சு அட்டாச் பண்ண மாதிரி இருக்கும். அது மாதிரி வந்து நிறைய ப்ளவுஸ் நான் பார்த்துருக்கேன். அவங்க போட்டிருக்கிறது அந்த பாட்டெல்லாம் போடும்போது நான் உன்னிப்பாக கவனிப்பேன். அப்போல்லாம் எப்படி ப்ளவுஸ் போட்டிருக்காங்க, எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க, அப்போ க்ளோஸ் நெக்காக இருந்தாலும் எவ்வளோ அழகாக தைச்சிருக்காங்க, அதெல்லாம் நான் நோட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம போடுறது என்ன ப்ளவுஸு, அந்த காலத்தில் வந்து ப்ளவுஸ் போட்டிருக்காங்க பாருங்கள், சூப்பர் சூப்பராக போட்டிருக்காங்க. அந்த கைக்கு எம்ப்ராய்டரிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க. நான் இப்போ அந்த காலத்துலாம் ப்ளவுஸ் மிஷின் இல்லைன்னு சொல்கிறேன் இல்லையா, நம்ம சொல்லித்தரல கற்றுக்கும் போது. ஆனால் அந்த காலத்துலேயே வந்து பழைய சினிமாவெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போட்டிருக்காங்க.
எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எப்படிலாம் டிசைன் பண்ணி போட்டிருக்காங்க பாருங்க. எம்ப்ராய்டரில சாரீக்கு ஏத்த மாரி மேட்சிங்கா ப்ளவுஸ் போட்டிருப்பாங்க. ப்ளவுஸ்ல வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. பிளாக் அண்ட் ஒயிட்லயே. பிளாக் அண்ட் ஒயிட் கலர்ல இருக்கும். அதாவது கலர்னா படம் சொல்றேன். ஆனா பார்த்தீங்கன்னா, டிசைன் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். நெறைய பேர் நீங்க நோட் பண்ணிருக்கீங்களா? அதனால நம்ம டெய்லருன்றது வந்து ப்ளவுஸ தான் முதல்ல பார்ப்போம். என்ன டிசைன் போட்டிருக்காங்க? என்ன மாடல் போட்டிருக்காங்க? அதுதான் நான் வந்து நெறைய நோட் பண்ணுவேன். நீங்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப எதுக்கு நான் சொல்றேன்னா, சிம்பிள் மாடல் தான். பிளெயின் சாரிக்கு நம்ம எப்படி போட்டா நல்லாயிருக்கும்? அதுக்கு தான் நான் இதெல்லாம் சொல்ல வரேன். நீ என்னம்மா வளவளன்னு பேசிட்டு இருக்கேன்னு சொல்றீங்க. நெறைய பேருக்கு தெரியாதுல்ல. நீங்க பிகினர்ஸா இருந்தீங்கன்னா, எல்லாரும் ப்ளவுஸ் தான் நம்ம முதல்ல டெய்லர்னா ப்ளவுஸ் தான். எப்படி போட்டிருக்காங்க? அவங்க என்ன மாடல் போட்டிருக்காங்க? அதுதான் நம்ம நோட் பண்ணுவோம். அதனால தான் நான் இதெல்லாம் சொல்றேன். இப்ப பாருங்க, இதுவும் நான் அதே மாரி தச்சுட்டேன். இப்ப ஃபர்ஸ்ட் தச்சோம் இல்லையா? அதே மாரி தான். நீங்க வீடியோல பாருங்க. நான் எப்படி தச்சிருக்கேனோ அதே மாரி தச்சிருக்கேன். நான் தைக்கிறத பத்தி நான் சொல்லல. வேற கதை பேசிட்டுருக்கேன். இப்ப பாருங்க, நான் பார்க்கறது அழகா வந்துச்சு. பார்க்கறது தைக்கும்போதும் நீங்க அதே மாரி தான் அழகா வந்து மேலேருந்து ஆரம்பிச்சு அந்த இடம் வரும்போது கரெக்ட்டா மடிக்கிற இடத்துல வந்து நீங்க வந்து தையல் போடுங்க. அப்பதான் வந்து சுருக்கம் இல்லாம வரும். இப்ப நம்ம ஒரு தையல் போட்டோம். இன்னொரு தையல் போடுறோம் பாருங்க. இப்போ இத வந்து கஸ்டமர் கிட்ட வாங்குற மாரி நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். நெறைய பேர் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. இல்லன்னா போய் பாருங்க. அவ்வளோதான். இது பானைக்கும் அருங்கோண கழுத்துமும் 2 வந்து ப்ளவுஸ் நான் தச்சு காமிச்சிட்டேன். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து ரொம்ப அவ்வளோ பெரிய மாடல்லாம் கிடையாது. சிம்பிளா இருக்கும். நீட்டா இருக்குது. ஓகேவா? நம்ம நிறைய டிசைன் தான் நிறைய பேர் போட்டுனே தானே இருக்காங்க. இதுலயும் வந்து இது ஒரு டிசைன் அவ்வளோதான். நான் வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன் ஷார்ட்ஸில். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. அதேமாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நான் ஒன்றும் செலக்ட் ஆகலை. செலக்ட் ஆகிறதுக்கு பெரிய வீடியோ நிறைய பார்க்கணும். யூடியூப்பில் வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் இப்போ கமெண்ட் பண்ணுறீங்க. எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி.